எத்தனை கிலோமீட்டர்?
பூத்தை மறைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா போத?
ஆமாண்ணே, எங்க 7 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர் வண்டியா?
மதுரை கப்பலூர் சுங்கசாவடியை கடந்து செல்ல உள்ளூர் வாகனங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்த நிலையில் சுங்கச்சாவடி நிர்வாகம் ஆர்டர் காப்பி கேட்டதால் ஊழியர்களுக்கும் உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கப்பலூர் சுங்கச்சாவடியிலிருந்து 7 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள வாகனங்கள் ஆதார் அட்டையை காண்பித்து கட்டணமின்றி செல்லலாம் என கட்டணம் தொடர்பான நடந்த கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வாய்மொழி உத்தரவை ஏற்காத சுங்கச்சாவடி ஊழியர்கள் உள்ளூர் வாகன ஓட்டிகளிடம் கட்டணம் கேட்டதால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
அரை மணி நேரமா பேசிக்கிறீங்களா உங்கள்கிட்ட?
ஒரு வண்டி நிப்பாட்டுனா, நான் ஃப்ரீயா போயிட்டு இருந்த வண்டி நிப்பாட்டவே கிடையாது. நல்லா சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே ஃப்ரீயா போயிட்டு இருந்த வண்டி நிப்பாட்டவே கிடையாது.
எந்த வண்டியும் நீங்க ஃப்ரீயாவே விட்டது கிடையாது.
யார் விட்டது கிடையாது.
போனதுக்கு அப்புறம் அப்படி காசு எடுத்துட்டு இது பண்றது பார்த்தாலும் இருக்கு.
இந்த திருமங்கலம் கப்பலூர் டோல்கேட்டில் எத்தனையோ போராட்டங்களில், போன மாதம் போராட்டத்தில் அமைச்சர், கலெக்டர் அவங்க, எஸ்பி வரை பேசி 10 கிலோமீட்டர் சுற்றளவில் போகிறது, திருமங்கலம் லோக்கல், திருமங்கலம் தொகுதி மக்கள் போகிறதுக்கு எந்த விதமான ஆதாரம் காமிச்சிட்டு சர்வீஸ் பாதையில் போகலாம், உங்களுக்கு எந்த உடைய இடையூறும் வராதுன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து எழுத்துப்பூர்வமாக இந்த டோல்கேட்டில் டெய்லி கூத்தியார்குண்டு தனக்கங்குளத்தில் இருக்கக்கூடிய வண்டிக்கு அணுகு சாலையில் போகும்போது, நீங்கள் பாஸ்டாக்கில் போன மாதம் போனீங்க, இன்னைக்கு வந்து நீங்கள் சர்வீஸ் பாதையில் வர்றீங்க அப்படின்னு அவங்க சொல்லி நிபந்தனை பண்ணி டெய்லி ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. உருவாக்குறது மட்டும் இல்லாமல் அமைச்சர் சொல்லுவார், கலெக்டர் சொல்லுவார், எஸ்பி சொல்லுவார், சொல்லிட்டு அங்கிட்டு போயிடுவாங்க. நாங்கள் எங்களுக்கு டோல்கேட்டுக்கு வருமானம் வேணும்ன்ற ரீதியில் டோல்கேட்டில் வேலை பார்க்குறவங்க அரசு அதிகாரிகளையும் மதிக்கிறது இல்லை, அமைச்சர் மூர்த்தி சார் சொன்னவர்களையும் மதிக்கலை. எழுத்துப்பூர்வமாக எங்கள்கிட்ட வந்து நீங்கள் அந்த ஆர்டரை கொடுக்க ஆட்டுங்கன்றாங்க. ஆர்டர் வந்து தனிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்கிறதில்ல. இன்னைக்கு ஒரு ஹெல்மெட்டு பிரச்சனை வருது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அறிவிப்பு கொடுக்குறாங்க, ஹெல்மெட்டு போடாதவங்களுக்கு ஃபைன் போடுங்க 1000னு. அதை வந்து யாரும் ஆர்டர் போய் ஒரு போலீஸ்கிட்டயோ இன்ஸ்பெக்டர்கிட்டயோ எஸ்பிட்டியோ போய் ஆர்டர் கொடுங்க, ஆர்டர் இருந்தால் தான் நாங்கள் 1000 ரூபா கட்டுவோம்னு கேட்க முடியுமா?
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.